அதை பாரு. வாயில குத்து. நீ போலீஸா? நீ போலீஸா? டிராபிக் போலீஸா? நீ டிராபிக் போலீஸா? அராஜகமா பண்ற. உன் வேலைனும் அதை பாரு. வாயில குத்த சொல்றது உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? என்ன ரைட்ஸ் இருக்கு உனக்கு? வாயில குத்த நீ யாரா? டிராபிக் போலீஸ் மாதிரியா பேச? வாயில குத்துருவானா?
ஸ்டேஷன்ல போன் பண்ணு, ஸ்டேஷன் போன்.
ஏய், கூப்பிட்டு சொல்லு ஸ்டேஷன்ல சொல்லு. என்ன ஃபோர்ஜரி பண்ணிட்டு இருக்கீங்களா?
நீங்க தான் வீடியோ எடுக்க தெரியுமா? வீடியோ எல்லாம் நடக்கிறது.
ரவுடிங்களா நீங்க?
வண்டி பிடிக்க தெரியல உனக்கு.
நீங்க ரவுடிங்களா?
வீடியோ எடுக்கிற பாரு.
ரவுடிங்களா நீங்க?
நான்
எடுத்து ஒரு மயிரை போடுக்க முடியாது. பண்ண சொல்லு. இங்க பாரு, கிழக்கு நாத்து அப்படி தான் இருக்க. பண்ண சொல்லு. கிழக்கு நாத்து வரோம். நம்பர் 87 வீட்டு நம்பரு. கூட்டிட்டு வந்து விட போ.
சார்
மயிரை புடுங்கி பாரு, மயிரை புடுங்கி பாரு, அதுக்கப்புறம் தெரியும்.
அந்த பொண்ணு கூப்பிடு சார்.
வாய் உடச்சிருவேன். போய் பண்ணவங்கிட்ட சொல்லு. என்கிட்ட ஏன் சொல்ற? ஏன் பண்ணவங்கிட்ட சொல்லு?
இரு.
நீ ஏன்
நீங்க ஏன் ரூட்டை கட் பண்றீங்க? நீங்க ஏன் ரூட்டை கட் பண்றீங்க?
நீ ஏன் ரூட்டை கட் பண்ற? நீ ஏன் ரூட்டா கட் பண்ற?
போக விட வேண்டியதுதானே? ஏன் போக விட மாட்டேன்றீங்க எப்படிக்கா?
நீ ஏன் ரூட் கட் பண்ற? ரூட்டை கட் பண்ற.
கையெடுங்க.
ஏன் ரூட்டா கட் பண்ற நீ சொல்ற?
போயிட்டு எப்போ இப்போ அதுக்கப்புறம் போயிட்டு வந்து நீங்க போவீங்களா?
ரொம்ப வாய் பேசாத, சரியா? ரொம்ப வாய் பேசாத. உன் வீரத்தெல்லாம் உன் பொண்டாட்டிக்கிட்ட, உன் புள்ளைகிட்ட, உன் குடும்பத்துக்கிட்ட காட்டு. என்கிட்ட காட்டணும்னு அவசியமே கிடையாது. ஏய், வண்டி அடிச்சா ஃபுல் டிராபிக் பண்ணி விடுவேன்.
வண்டி சாவில கையெடு.
வண்டி அடிச்சா ஃபுல் டிராபிக் பண்ணி விடுவேன்.
விடு விடு விடு, இரு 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 இரு, இருப்பா, நீ இருப்பா.
நீ யார் என் வண்டிக்கு எடுக்கிறதுக்கு? நீ யார் என் வண்டிக்கு எடுக்கிறதுக்கு? நீ யார் என் வண்டிக்கு எடுக்கிறதுக்கு?
போய் வண்டியில உட்காரு போ. இருப்பா, ஏய் இருப்பா, அது போலீஸ்
யார் நீ வண்டிக்கு? நீ எடுத்து ஒரு வண்டி இந்த இடத்துல இருந்து போத பாக்கலாம், எடுத்துட்டு பாக்கலாம்.
மாமி,
இந்த இடத்துல ஒரு வண்டி போயிட்டு நான் பாக்குறேன்.
போமா போமா.
என்ன திமிரு காட்டுறியா? உன் வீட்டை காட்டுறியா? காட்டுட்டே இரு, எடுத்துட்டே இரு, மூஞ்சவே காட்டுற. என்ன பயந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டியா?
பாருப்பா, இந்த நைட்டு கூட உங்களுக்கு இருப்பா.
இல்ல சார், வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்கா.
வாங்க ஏமா ஏமா.
மூஞ்சில குத்திடுவான்றா. இவன் ஆம்பளையாவா?
வார்த்தை கேட்டாரு, நீங்க 1000 வார்த்தை கேட்டீங்க.
அட ஆம்பளை, யாருக்கு காட்டுற உன் திமிரெல்லாம்?
என்ன ஐயோ, வாயெல்லாம் வச்சிடமா.
குமரி அள்ளிடுவாங்க எல்லாரும்.
ஹலோ, என்ன கையை தூக்கின்னு வரீங்க?
அடிக்கிறேன் கொல்லுவான்னு சொல்றாங்க. யார்கிட்ட கட்டணும்? அது அவங்க கட்டணும். அன்னைக்கு எங்க ஆளுங்க பண்ணாங்க. ஏய், வா போன்னு போட்டுருவோம். அட ஒருத்த யாரை கேக்குற? பாரு, உக்கால போட்டு ஒருத்த தேவட யார கேக்குற?
மாமி இருங்க மாமி.
யார கேக்குற?
ஏமா ஏமா ஏமா
உக்கால ஓடி உக்கால போட்டு நாய் வாங்க உம்மால தேவடியாளுக்கு பிறந்த பாரு.
மாமி வாங்க மாமி.
யார கேக்குற?
மாமி ஏறுங்க மாமி.
தேவடியாளுக்கு பிறந்த பாரு. உம்மால போட்டு நாய் தேவட வாய் மேல செருப்பு கட்டி அடிச்சிருவேன்.
ஏமா ஏமா, ஆக்சிடென்ட் இல்லை.
உட்காருங்க மாமி.
அடி செருப்பு.
ஏய் மாமி உட்காருங்க.
ஏய், கழட்டி எறிஞ்சிருவேன். உம்மால அடிச்சிருவான் மூஞ்சில. உம்மால யார கேக்குற?
ஏமா, பெட்ரோல் வண்டி கூப்பிடுமா.
வாய்க்கு என்ன சார், என்ன வாய்க்கு வந்து அப்படி? ஏய், போய் கூட்டாங்க எல்லாத்தையும். போய் எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. என்ன பேசுவ? என்ன பண்ணுவ? பண்ணு பண்ணு பண்றா பண்றான்ற. செருப்பு பிய பிய அடிக்கிற. யார கேக்குற? நான் நேரம் சரியில்லையா? நேரம் சரியில்லையா? நேரம் சரியில்லையான்னு கேக்குறேன். வாயில குத்திருவான்னு கேக்குறான். டேய், வாய்க்கு வந்து அப்படியே பேசினா செருப்பு பிஞ்சிரும்டா. உன் வேலை என்னவோ அதை பாருடா நாயே. உம்மால.
வாத்தா, இன்னைக்கு ஜெயிலுக்கு அனுப்பல பாரு அவளை.
என்ன பண்ணுவ?